Hello connecting channel people, TikTok மூலமாக, ரீல்ஸ் மூலமாக, பிக் பாஸ் மூலமாக தன்னைத்தானே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தனலட்சுமி அவங்க இப்போ அவங்க அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா கிட்டேருந்து இப்போ லீகலான வக்கீல் நோட்டீஸ் அவங்களுக்கு வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக மாறப்போகுது. அவங்கள வீட்டில் விட்டு துரத்திட்டாங்க அப்படின்ற தகவல் சோசியல் மீடியாவில் பேசப்பட்ட நிலையில் இதை பற்றி தனலட்சுமி அவங்களே இப்போ எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனலட்சுமி ரீல்ஸில் வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் வந்து கொஞ்சம் சர்ச்சையால் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது மோஸ்ட்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்பு வரப்போகுது வரப்போகுதுன்னு அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு படமும் வந்த மாதிரி யாருக்கும் தெரியல. அந்த மாதிரி லெவலில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ திடீர்னு வந்து எல்லாமே போயிட்டு இருந்த நிலையில், பேசிகிட்டு இருந்த நிலையில் திடீர்னு அவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தனலட்சுமியை வீட்டை விட்டு துரத்திட்டதாகவும் அவங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்காகவும் வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ லீகல் நோட்டீஸா அப்படின்னு கேட்டால் இதை பிக் பாஸ் தனலட்சுமியே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டீஸை அப்படியே ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்களை எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்க, என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, ஸோ நான் இனிமேல் வந்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே கஷ்டத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் எல்லாருக்குமே ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. பிக் பாஸ் அப்போது ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்போது தனலட்சுமி இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க அம்மா உள்ளே வரவே இல்லை. தனலட்சுமியோட அம்மா வந்து உள்ளே வரல. ஸோ வேறு யாரோ தான் வந்தாங்க தனலட்சுமிக்காக அப்படின்னும் போது இதுவே வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் தான். அப்போதுலேருந்தே ரெண்டு பேருக்கும் ஒரு முரண்பாடு இருந்துட்டு இருக்கு. இப்போ அது பூகாகரமாக வெடிச்சிருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இதுவுமே ஒரு ட்ராமாவாக இருக்கலாமோ, மேபி வந்து இவங்க வந்து சம்திங் ஏதோ கண்டென்ட்காக இதை பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி பேச்சுகள் இருக்குது. அது அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீர்த்தி சுரேஷ் அவர்கள் எஸ் கிட்டத்தட்ட வந்து சிவகார்த்திகேயன் அதுக்கப்புறம் இல்லாமல் எல்லார் கூடயுமே வந்து நடிச்சிட்டாங்க. நம்ம விஜய் சார், தனுஷ் சார், அதுக்கப்புறம் இல்லாமல் இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விஷால் சாருங்கன்னு சொல்லி பல பல ஹீரோக்கள் நடித்தாலுமே ஒரு ஹீரோ மிஸ் ஆகிறார். அது யார் தெரியுதா? அதுதான் நம்மளோட Thala Ajith. எஸ், அவர் கூட வந்து நடிக்கவே இல்லை நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அப்படின்னும் போது அந்த கஷ்டம் அவங்களுக்குமோ இருந்திருக்குமோ என்னன்னு தெரியல. திடீர்னு வந்து குட் பேட் அக்லி அப்படின்ற படத்துக்காக கீர்த்தி சுரேஷ் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. டக்குன்னு கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அடடே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே, நானும் வந்து தலை கூட நடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நடிச்சதே கிடையாது, ஸோ நானும் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுமே அப்ரூவல் பண்ணிட்டாங்களாம். ஸோ இப்போ இனிமேல் வந்து தலை கூட நம்மளோட கீர்த்தி சுரேஷ் அவங்க நடிக்க போகிறது தான் மிச்சம். ஸோ குட் பேட் அக்லியோட படத்தோட அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குது. நிறைய போர்டு ஆன் போர்டு ஆகிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து கேட்டிங்கன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்றது நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் பல பல தலப்பான ஆடியன்ஸ்கள்லாம் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் கீர்த்தி சுரேஷ் வந்து ஹீரோயினாக வர நடிக்கிறாங்க தலை கூட அப்படின்றது அது ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த படத்தோட அப்டேட்டில் நம்ம பார்த்துக்கிட்டே விடாமுயற்சி படத்தை மறந்துட்டு இருப்போம். ஸோ விடாமுயற்சி படமும் கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட்லாம் வரப்போகுது. ஸோ ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு படத்தை உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை எது ரொம்பவே ஹைக் பண்ணியிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.